50 லட்ச ரூபா பேரம் பேசியிருக்கிறாங்க. 50 லட்ச ரூபா கொடுக்க போகிறாங்களா இல்லையான்னு தெரியல. அரசு தரப்பில் அறிவித்து ஒரு தொகையை கொடுத்துருக்குறாங்க. மந்திரி போய் ஒரு தொகையை கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. இதெல்லாம் யார் அப்பன் விட்டு காசுல கொடுக்குற பணம்? இதுதான் நம்ம கேட்குற கேள்வி.
ajithkumar மரணத்துல வந்து அம்புக்களை மட்டும்தான் வந்து சிறைச்சாலையில தூக்கி போட்டிருக்கேங்க, அம்புக்களை யார் எரிஞ்சாங்களோ அவங்களாம் எங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ramadoss வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எய்தவர்கள் யார், எங்கே, அதான் அவர் கேட்கக்கூடிய கேள்வி.
இதே வந்து அதிமுக ஆட்சியில நடந்திருந்தா thirumavalavan வந்து பேசாம இருந்திருப்பாங்களா, இல்ல கேள்வி கேட்காம இருந்திருப்பாங்களா?
இருந்தா போராட்டம் நடத்தியிருப்பார், ரோட்டுக்கு வந்து போராட்டம் நடத்தியிருப்பார். இந்த காவல்துறையினுடைய சண்டித்தனத்தை நாங்கள் கண்டிக்கிறோம், இந்த காவல்துறை அராஜகம், முதல்வர் ராஜினாமா செய்திருக்க வேண்டும் பேசியிருப்பார். அன்னைக்கு இவ்வளவு ஆக சட்டத்துக்கு உட்பட்டு தான் இவங்களாம் செய்திருக்கிற அது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அதிகாரி சொல்லிட்டாருன்றதுக்காக நீ வந்து அடிச்சு கொல்ல முடியுமா? அந்த கேள்வியெல்லாம் இருக்குது. ஆக இது வந்து சிபிஐ இப்போதான் கையில் எடுக்குது. இன்னும் பல பூதாகரமான விஷயங்கள்லாம் அது வரும். அப்போ இந்த நிகிதாவை பற்றின பல உண்மைகள் இன்னும் பெரிய அளவில் வெளியே வந்து எங்கே வந்து நிற்கிதுன்னா ajithkumar மரணம். சொல்லுவாங்க கிராமத்தில் ஒரு பழமொழி, இந்த குட்டிச்சோறு எத்தனை பேரை பழி வாங்கியிருக்குதோ தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி டாக்டர் நிகிதாங்கிற அந்த குட்டிச்சோறு இது வரைக்கும் எத்தனை பழி வாங்கியிருக்குன்னு தெரியல. ajithkumar விஷயம் மட்டும் வெளியில வந்தது. சட்டம் வந்து எல்லாருக்கும் ஒன்று அப்படின்னு தான் சொல்லுது. ஆனால் இங்கே நடைமுறையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அதிகார வர்க்கம் உட்காந்துட்டு ஏழைக்கு ஒரு சலுகையும் பணக்காரருக்கு ஒரு சலுகையும் காட்டக்கூடிய போக்கு இங்கே நீடிக்குது இல்லை.
முதலமைச்சர் வந்து ajithkumar குடும்பத்துக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டாங்க, அவங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பு உதவிகள்லாம் வந்து செஞ்சு கொடுத்துட்டாங்க. இப்படி துணிச்சலா வந்து எந்த ஒரு முதல்வருமே பண்ண மாட்டாங்க.
ஒரு கொலை நடந்திருக்கிறது, அதுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்ற விசாரணையை நீங்கள் கடந்த 2-3 நாட்களாக அமைதிப்படுத்தியிருக்கீங்க, மறைச்சிருக்கீங்க. லோக்கல் மந்திரி வரைக்கும் அங்கே போயிருக்கு விஷயம். சமூக வலைத்தளங்களில் வந்து போராட்டம் பெரிய அளவில் தெரிஞ்ச பிறகுதான் வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறமா நடவடிக்கை, அதுக்கு பிறகு இதெல்லாம் நடக்கு.
ராவண நேயர்களுக்கு வணக்கம். நான் சங்கீதா. இன்னைக்கு நாட்டு நடப்பை பத்தி ஐயா ekalaivan கிட்ட வந்து சில கேள்விகளை கேட்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்மா சங்கீதா.
ajithkumar கொலை வழக்குல வந்து பெரும்பாலும் பேசப்படுற பெயர் வந்து டாக்டர் nikitha. அவங்களுக்கும் மேலிடத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கு? அந்த மேலிடத்துல இருக்கிற ஆள் யாரு? இப்படி நிறைய கேள்விகள் வந்து மர்மமாவே இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து?
மர்மம் வந்து நாட்டுக்கே மர்மமாமா இருக்கு. இப்போ என்னன்னா, இந்த லேடி டாக்டர் nikitha அவங்க வந்து PhD காலேஜில் பேராசிரியராக இருந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு தனியார் கல்லூரி, அரசு கல்லூரியில் இருக்கிறாங்க. அவர்களுக்கு கூட படித்தவங்க, அவங்களுக்கு முன்னாடி படித்தவங்களுக்கே கூட அந்த அரசு வேலை வந்து வாய்க்கல.
தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அதிகாரி அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. ஒரு பெண் அதிகாரி அப்படின்னு இப்போதைக்கு பேர் வெளியில் வந்திருக்கு.
ம்.
அந்த பெண் ஐஏஎஸ் அதிகாரிக்கு வேண்டப்பட்ட இன்னொரு சீனியர் செக்ரட்டரி வந்து தலைமைச் செயலகத்தில் இருக்கிறாரு. பேர் கிட்டத்தட்ட வெளியில் தெரிய தொடங்கி இருக்குது. அந்த நெட்வொர்க்கில் இந்த அம்மா ரொம்ப நெருக்கமாக அவங்க கூட பழகி இருக்கிறாங்க. இதெல்லாம் சிஎம் சர்க்கிள்னு சொல்லுவாங்க, முதலமைச்சர் கூட இருக்கிறவங்க. 2011 அப்போ அவங்க எப்படி இருந்திருப்பாங்கன்னு பாருங்க. ஒரு கல்லூரியில் இளம் பேராசிரியராக, உதவி பேராசிரியராக நுழைஞ்சிருந்துருக்கு. அந்த காலகட்டத்தில் மேல் மட்டத்தில் அதிகாரிகள் கூட ஏதோ ஒரு விதத்தில் டையப்பு நல்ல நெருக்கம்லாம் இருந்திருக்கு. அதை வச்சு அப்போவே வந்து பல பேர்கிட்ட வேலை வாங்கி தரதா 8 லட்சம், 7 லட்சம், 8 லட்சம், 9 லட்சம் பேரம் பேசி எல்லா துறைக்கும் கிட்டத்தட்ட 1 கோடிக்கு மேலே வந்து சீட் பண்ணி அது கொடுத்தவங்களாம் கத்தி கதறி அழுது புலம்பி வேற வழி இல்லாமல் காவல் நிலையத்தில் புகார் ஆகிட்டு ஒரு 3 நாள் விசாரணை, காவல் நிலையம் ஒரு வழக்கு சம்பிரதாயமாக ஒரு 3 நாளில் விட்டாச்சு. வெளியில் வந்து வழக்கம் போல் கோர்ட்டில் பார்த்துங்க, முடிஞ்சவங்களை பார்த்துக்குங்க, இப்படிதான் எல்லாருக்குமே சொல்லிட்டு இருந்திருக்கிறாங்க. அன்றைய காலகட்டத்தில் ஒரு சரியான நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு எதுவுமே இல்லை, தண்டனை இல்லை.
அதுக்கு எந்த ஒரு தண்டனையும் அவங்களுக்கு கொடுக்கலையா?
வந்தாங்க, வெளியில் வந்தாங்க. பிறகு தலைமறைவு கொஞ்சம் காலமாக இருந்துட்டு இருந்தாங்க. வீடு பூட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பணம் கொடுத்தவங்க தேடி தேடி பார்த்தாங்க. ஒரு சிலர் கண்டவங்க போய் நேரில் பார்த்து கதறி அழுது காசை கொடுத்துருங்க. நிறைய பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு பிரின்ஸ்பாலாக இருந்திருக்கிறார் ஒரு ப்ரைவேட் இதில். அவங்க இந்த பிஎட் அங்கே தான் படிச்சிருக்கு, இந்த பொண்ணும் அங்கே தான் படிச்சிருக்காங்க, இந்த அம்மாவும். என்னுடைய ஸ்டூடெண்ட்டுன்ற முறையில் அவங்க வந்து உதவி அவங்க உடனே சேர்ந்துட்டாங்க கல்லூரியில். எனக்கு மேலிட தொடர்பு இருக்குது, நம்ம சமூகத்தை சேர்ந்தவங்களாம் வாங்க, நான் சீக்கிரம் சேர்த்து விட்டுறேன் வேலையில் நம்பி சொன்னாங்க. தெரிஞ்ச பொண்ணுன்றதால நான் காசு கொடுத்தேன்னு அழுகுறாரு. நான் அது பிறகு வட்டி மட்டுமே கட்டிக்கிட்டு இருக்கிறேன், என்னால் 3 வேளை சாப்பாடு ஒழுங்காக சாப்பிட முடியல. இந்த மாதிரி நிறைய பேர் ஒரு 8 லட்சம் 9 லட்சம் கடன் நாளைக்கு கிடைச்சிரும் வேலை அப்படின்னு சொல்லிட்டு வட்டிக்கு வாங்கி ஒரு 2 மாசத்துல அடைச்சிடலாம், எப்படியாவது பண்ணிட்டு 3 மாசத்துல வந்து எப்படியாவது கடன் உடனே பிடிச்சி அடைச்சிடலாம்னு இருக்கிறவங்களுக்கு வருஷ கணக்காக 11லேருந்து இது வரைக்கும் 8 லட்சம் ரூபாய்க்கு வட்டின்றதை நினச்சி பாருங்க. சில பேர் வந்து சூசைட் பண்ணிக்கிற நிலைக்கெல்லாம் போயிருக்கிறாங்க. அப்போ அன்னைக்கே ஒரு மேலிட தொடர்பு இருந்ததால தான் இவங்களால சுமூகமாக சுத்த முடிஞ்சது. அதனுடைய போக்கு வந்து எங்கே வந்து நிற்கிதுன்னா அஜித்குமார் மரணம். சொல்லுவாங்க கிராமத்தில் ஒரு பழமொழி, இந்த குட்டிச்சோறு எத்தனை பேரை பழி வாங்கியிருக்குதோ தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி டாக்டர் நிகிதாங்கிற அந்த குட்டிச்சோறு இது வரைக்கும் எத்தனை பழி வாங்கியிருக்குன்னு தெரியல. அஜித்குமார் விஷயம் மட்டும் வெளியில வந்திருக்கு, புரியுதுல்ல?
இப்ப அந்த கேஸுக்காண்டி இப்ப அவங்க வெளியில தெரிஞ்சுட்டாங்கல்ல, அப்ப வந்து இப்ப தண்டனை வாங்கி தர முடியாதா?
கட்டாயம் இதில் வந்து சேர்க்கணும். புகார் கொடுத்துருக்கிறவங்கள வந்து அவங்க என் நகை போயிடுச்சுன்னு தான் புகார் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த விஷயத்துல வந்து பழைய வழக்குகளில் வந்து ஏற்கனவே வந்து வழக்கு பதிவு செய்து வெளியில வந்திருக்காங்க. பெயிலில் வந்திருக்கலாம், வந்துட்டு தலைமறைவாயிருக்கலாம், வழக்கு நடத்தாமல் போயிருக்கலாம். அந்த வழக்கு வேகமாக நடத்தினாங்க, அவங்களுக்கு சீட்டிங் கேஸ் தண்டனை கிடைச்சிருக்கும். ஆனால் அதுக்கு பிறகு அவங்க செல்வாக்கை பயன்படுத்திட்டு இருந்திருக்கிறாங்க. பட் இந்த விஷயத்துல வந்து எப்படி மாட்டுவாங்க அப்படின்னா, இவங்க கொடுத்தது உண்மையிலேயே நகை காணுனது உண்மையான புகாரா அப்படின்றது ஒன்று. ஆனால் அந்த ஒரு விடயம் மட்டும்தான் இவங்க மேலே இதில் இருக்கும். சட்ட ரீதியாக அதில் வந்துட்டு ஏன் நகை காணும் புகார் கொடுத்தா அவ்வளோதான் அவங்க சொல்லி தப்பிச்சுக்கலாம். ஆனால் இதில் இப்போ சிபிஐ வந்து விசாரணைக்கு வரப்போகுது.
சிபிஐக்கு வந்தோடனே இந்த அம்மாவுடைய செல்போன் உரையாடல் யாருக்கு அவுட் கோயிங் இன்கமிங்ன்றதெல்லாம் பார்க்கும். அப்போ யாருக்கிட்ட அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அவங்க பேசியிருக்கிறாங்க அப்படின்றத அந்த தொடர்பு என்ன எடுப்பாங்க. அப்போ அந்த தலைமைச் செயலகத்தில் முதல்வருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அதிகாரி யார் அப்படின்றதும் பார்ப்பாங்க. இல்லை அவர்கிட்ட நேராக பேசியிருக்குதா, இல்லை இன்னொரு பெண் ஐஏஎஸ்ன்னு சொல்கிறாங்க, பேரை குறிப்பிட்டு லதா அப்படின்ற இன்னொரு ஐஏஎஸ் இருக்கிறாங்க. அவங்களும் ஏற்கனவே ஒருத்தர்கிட்ட இருந்து டிவோர்ஸ் ஆகி வெளியில் வந்தவங்க தான் சொல்ல வராங்க. அந்த அம்மா கூட இவங்களுக்கு பழக்கம். அவங்கக்கிட்ட சொல்லி அவங்க வந்து மேலிடத்துல சொன்னாங்களா, இல்லை நேரடியாக இவங்க மேலிடத்துல சொன்னாங்களா அப்படின்றது ஒன்று இருக்குது. அப்புறம் அமைச்சர் கருப்பசாமி, அந்த பெரிய கருப்பன், அந்த தொகுதி சிவகங்கை சரகத்துடைய அமைச்சர், அவர் மேலே ஏற்கனவே ஒரு பாலியல் ரீதியான விஷயங்கள்லாம் வெளியில் வந்திருந்தது. அப்பொழுது அந்த மர்ம நபரை வந்து ஒரு மர்ம முகம் தெரியாத ஒரு நபருன்னு பேசப்பட்டது. அது இவங்க தானா அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்குது. சுற்றி வளைச்சி பார்த்தா ஏதோ ஒரு பெரிய சர்க்கிள்குள்ளே இந்த லேடி வந்து இருக்கிறது தெரிய வருது. அவங்க வீட்டில் வந்து அவங்க அண்ணன் ஒன்று மற்றவங்களாம் பணம் கெட்டு போனவங்கள மிரட்டுனதெல்லாம் சொல்ல வராங்க. ஆக அன்னைக்கு இருந்த ஒரு மெத்தனம் வந்து இன்னைக்கு இந்த அளவில் வந்து நிற்கிது. இப்போ விசாரணை எப்படி போகணும் அப்படின்னாக்கா, அந்த உச்ச அதிகாரி யாரும் அவர் இந்த வழக்குக்குள்ளே கொண்டுட்டு வரணும். அவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு உடனடியாக எஸ்பி வந்து டிஎஸ்பி கிட்ட சொல்றாரு, ஸ்பெஷல் டீம் போட்டு என்ன ஆனாலும் சரி உடனே ஆளை தூக்குங்க, பொருளை மீட்டு எடுத்துட்டு வாங்க. அப்போ இந்த எஸ்பியை வந்து இந்த இதுக்குள்ளே கொண்டுட்டு வரணும். அவரெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணணும், பணியிடை நீக்கம் பண்ணணும். அது ராவணாவில் 2 முறை 3 முறை பேசிட்டோம். டிஎஸ்பியை வந்து பணியிடை நீக்கம் செய்திருக்கிறாங்க. அதை போல் எஸ்பியும் பண்ணணும். சம்மந்தப்பட்ட அந்த உச்ச அதிகாரி யார் அப்படின்றது ஒன்று இருக்குது, முதல்வர்கிட்ட இருக்கிறது பரவலாக பேச்சு வெளியில் வந்துருச்சு. இவங்க எல்லாருமே இப்போ இதில் வந்து கைது செய்யப்படணும், உள்ள கொண்டுட்டு வரணும். அது என்ன காவலர்கள் மட்டும்தான் பழி வாங்கப்படணும், காவலர்கள் மட்டும்தான் சஸ்பெண்ட் பண்ணணும். எப்பவுமே வந்து கொலை செய்பவனை விட கொலையை தூண்டுபவன் தான் குற்றவாளி, முக்கியம் குற்றவாளி. சட்டம் அதுதான் வந்து சொல்லுது. நீங்கள் இப்போ என்னை வந்து குத்துறீங்க, ஆனால் என்னை குத்துற நீங்கள் இல்லை, உங்களை குத்த சொல்லி அனுப்புகிறாங்க பாருங்க, உங்களை மோட்டிவேஷன் பண்ணி உங்களை அனுப்புகிறாங்கல்ல, அவர்கள் தான் முதன்மை குற்றவாளிகள். அப்போ இங்கே முதன்மை குற்றவாளிகள் யார் வராங்க? சம்மந்தப்பட்ட அந்த முதல்வருக்கு அது அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அதுக்கு அடுத்தது இருக்கக்கூடிய எஸ்பி, இவங்கெல்லாம் இதில் வந்து முதன்மை குற்றவாளிகளாக சேர்க்கப்படணும். அவங்க தான் பிறகு அடுத்தடுத்த குற்றவாளிகள் தான் சிறைக்கு போயிருக்கிற அந்த காவலர். காவலர்களுடைய குடும்பம் கூட நேற்று வந்து ரோட்டில் வந்து மறியல் பண்ணிடுச்சு. அவங்க அதிகாரிகள் சொல்கிறார்கள், அதனால் அவங்க செய்தாங்க, அதுக்கு இவங்களை மட்டுமே பழி வாங்கிட்டு இருந்தா எப்படி, எங்கள் குடும்பம் நடுத்தரில் நிற்குதுன்றாங்க. அதிகாரி சொன்னாலும் கூட ஒரு யூனிஃபார்ம் போட்ட சர்வீஸில் இருக்கக்கூடிய ஊழியர் என்ன சொன்னால் சட்டம் என்ன சொல்லுதோ அதை தான் நான் செய்யணும். நிறைய காவலர்களை நான் பார்த்துருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நீ எஸ்பிஆருன்னு யாராக இருந்தாலும் சட்டத்துக்கு உட்பட்டு தான் நான் செய்வேன். என் டியூட்டியை சொல்லு, இந்த டியூட்டியில் கிளியராக இருக்கிறேன், 8 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு நான் போயிட்டே இருக்கிறவங்க போனவங்களாம் இருக்கிறாங்க. கூடுதலாக வேலை செய்து இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆக சட்டத்துக்கு உட்பட்டு தான் இவங்களாம் செய்து இருக்கிற அது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க.
அதிகாரி சொல்லிட்டாருன்றதுக்காக நீ வந்து அடிச்சு கொல்ல முடியுமா அந்த கேள்வியெல்லாம் இருக்குது. ஆக இது வந்து சிபிஐ இப்போ தான் கையில் எடுக்குது. இன்னும் பல பூதாகரமான விஷயங்கள்லாம் அது வரும். அப்போ இந்த நிகிதாவை பற்றின பல உண்மைகள் இன்னும் பெரிய அளவில் வெளியில் பெருசாக வெடிக்கலாம்னு எதிர்பார்ப்பு இருக்குது எல்லாருக்கும்.
முதலமைச்சர் வந்து அஜித்குமார் குடும்பத்துக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டாங்க, அவங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பு உதவிகள்லாம் வந்து செஞ்சு கொடுத்துட்டாங்க, இப்படி துணிச்சலா வந்து எந்த ஒரு முதல்வருமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திராவிடர்கள் நிறைய பேர் வந்து பேசிக்கிறாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து?
நல்ல நல்ல கேள்வி இது. முதலமைச்சர் வந்து பாதிக்கப்பட்டவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறது மட்டுமே ஒரு துணிச்சல். குறிப்பாக திகாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய தோழர் வந்து பதிவிட்டிருந்தார். நல்ல தோழர் தான் அவரும். நிறைய அதை ஒட்டி திராவிடர்கள் நிறைய பேர் இது முதலமைச்சர் துணிச்சலை முதல்ல பாராட்டுங்கடா, நீங்கள் இப்படிலாம் விமர்சிக்காதீங்க, பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டார், உடனே 6 பேர் 5 பேரை கைது பண்ணி சிறைக்கு அனுப்பிட்டார், சிபிஐ விசாரணைக்குமே ஒத்துக்கிட்டாரு அப்படின்லாம் இதை நீங்கள் பாராட்டணுன்றார். இங்கே என்ன கேள்வின்னா, ஒரு கொலை நடந்திருக்கிறது, அதுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்ற விசாரணையை நீங்கள் கடந்த 2-3 நாட்களாக அமைதிப்படுத்தியிருக்கீங்க, மறைச்சிருக்கீங்க. லோக்கல் மந்திரி வரைக்கும் அங்கே போயிருக்கு விஷயம். சமூக வலைத்தளங்களில் வந்து போராட்டம் பெரிய அளவில் தெரிஞ்ச பிறகுதான் வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறமா நடவடிக்கை, அதுக்கு பிறகு இதெல்லாம் நடக்குது. இப்போ ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னு ஒரு இன்டெலிஜென்ட் டிபார்ட்மெண்ட் இருக்கும், உளவுத்துறைக்கான ஒரு விஷயம் வந்த உடனே என்ன ஏதுன்னு அன்னைக்கே நீ கூப்பிட்டு கேட்டு இருந்துட்டு அன்னைக்கே நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா அதில் துணிச்சல் இருந்திருக்குது.
எந்த ஒரு நியூஸ் சேனல்லையுமே வந்து சம்பவம் நடந்த அன்னைக்கு வரவே இல்லை.
ம்
எதிர்கட்சி தலைவர்கள்லாம் பேசி அதுக்கு அடுத்து 2 நாள் கழிச்சு, ஒரு நாள் கழிச்சு தான் வந்து நியூஸே வந்துச்சு.
ம் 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 அப்போ இந்த துணிச்சல் எங்கே வருதுன்றதை பார்க்குறோம் நம்ம. இன்னைக்கு இவங்க எது எடுத்தாலும் ஒரு பாசிட்டிவாக மாற்றுறதுன்றது திராவிடத்தினுடைய போக்கு. இதை முதலமைச்சருக்கு வந்து இதுலேயும் ஒரு பாராட்டு விழா நடத்திக்கலான்னு பார்க்குறாங்க அவங்க. கொலையிலையும் ஒரு பாராட்டு விழா நடத்திக்கணும் அப்படின்னு. நமக்கு எல்லாருக்கும் என்ன கேள்வின்னா, எதிர்கட்சிகள் பேச தொடங்கின பிறகு நீங்கள் இதில் வந்து நடவடிக்கை எடுக்கிறீங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்லியிருக்கிறீங்க? உங்களுடைய காவல்துறை எஃப்ஐஆர்ல என்ன சொல்லுது? அவர் நகையை நாங்கள் விசாரித்தோம், நகையை ஒத்துக்கிட்டாரு, எடுக்கிறதுக்காக அழைச்சிட்டு போகும்போது ஓடி தப்பி ஓடினாரு, அப்போ வலிப்பு வந்து இறந்துட்டாரு. இதுதான் உங்கள் எஃப்ஐஆர் சொல்லுது. இதை தான் நீதிமன்றத்தில் வச்சு கிழி கிழின்னு உங்களை கிழிச்சிருக்காங்க. இதில் எங்கே துணிச்சல் வருது உங்களுக்கு? இது எவ்வளோ எப்படிப்பட்ட கோழைத்தனம் இது? நீங்கள் சொல்லியிருக்கிறது. இப்போ உங்கள் தரப்பில் எத்தனை அமைச்சர்கள் கைதாகிறாங்க, இடி வந்து விசாரணைக்கு வந்து கைது செய்திருக்கு, செந்தில் பாலாஜி கைது செய்திருக்குது, அவருக்கெல்லாம் வலிப்பு வரலையே, அவர் இறக்கலையே, உசுரோட தானே இருக்கிறாரு. அது எப்படி ஏழை பாழைகள் மட்டும் இறந்து போகிறாங்கன்னு ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்குது இல்லை? இதில் வர துணிச்சல் ஏன் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துக்கு வராமல் போச்சு உங்களுக்கு? அதில் ஏன் பதுங்கிட்டீங்க? முழுக்க முழுக்க எதிர்கட்சிகளை போராடக்கூட விடலை, நீங்கள் கைது செய்தீங்க. ஆனால் நீங்கள் பெனிக்ஸ் ஜெயராஜ் 2 பேர் விஷயத்துக்கும் தூத்துக்குடி போராட்டங்களுக்கும் அவங்க சுதந்திரமாக நடத்துனாங்க. நீங்கள் நடத்துனீங்க, நடத்த விட்டாங்க. நீங்கள் எல்லாத்துக்குமே இங்கே மறுப்பு வந்து கூடனோடனே கைது பண்ணி பாரதிய ஜனதா கட்சி, naam tamilar கட்சி, அதிமுக, இன்னும் இருக்கப்பட்ட பெண்கள் அமைப்பு, போராட வந்த அத்தனை பேருமே கைது பண்ணிட்டு கைதுக்கு அனுமதி இல்லை. ஏன் அப்புறம் எங்கே துணிச்சல் உங்களுக்கு இருக்குது?
சில சிபிஐ விசாரணை வேணும்னு எல்லாம் எதிர்கட்சியும் கேட்குது, நீதிமன்றத்துக்கு போகுது. சிபிஐ வேணாம், நீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையில் பெண் எஸ்பிகள் நியமிக்கப்பட்டு அவர்கள் விசாரித்து கொண்டிருக்கிறார்கள், அதுவே நிறைவாக இருக்கு, சரியாக போயிட்டு இருக்குன்னு நீங்களே முடிக்கிறீங்க. விசாரணையை தொடங்கவே இல்லை. தொடங்குறதுக்கு முன்னாடி இதுல வந்து ஒருவர் வேற யாருக்கிட்டுமே பேசலை, அந்த சம்மந்தப்பட்ட அக்யூஸ்டு பெண்ணை வந்து சீண்டன அந்த அக்யூஸ்டு வேற யார்கிட்டையும் 7 மணிக்கு மேலே பேசவே இல்லை அப்படின்னு நீங்களே ஒரு முடிவுக்கு சொல்லிடுறீங்களே. நீதிமன்றம் நீங்கள் விசாரணை அதிகாரி தரப்பு கூட சொல்லவே இல்லை, கமிட்டி போட்டு விசாரிக்கிறாங்க, அவங்களும் சொல்லலை. முன்கூட்டியே ஒரு காவல் அதிகாரி, சென்னை காவல் அதிகாரி பொறுப்பானவர் சொல்றாரு. அப்ப இதுல வந்து துணிச்சல் தெரியுதா, கோழைத்தனம் தெரியுதா? அதுக்கு போகலை. சரி, வேங்க வயல் வாநாட்டில் உன்னுடைய குடிகள், ஒடுக்கப்பட்ட மக்கள், அவங்க குடிக்கக்கூடிய தண்ணியில தட்டி தொட்டியில மலம் கலந்தாக பெரிய சர்ச்சை நடந்துட்டு இருக்குது. துணிச்சலாக அங்கே போகவே இல்லையே முதல்வர், ஏன் போகலை? உன் கூட கூட்டணி வச்சுங்கிற கட்சி, உன்னை தூக்கி தோல் மேல சுமந்துட்டு இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடி கம்பெல்லாம் அடிச்சு நொறுக்கப்படுதுன்னு போராட்டம் பண்றாங்க. அதுக்கு போய் நீ மன்னிப்பு கேட்கவே இல்லையே என்ன வரைக்கும். துணிச்சல் அங்கே வரலையா உங்களுக்கு? உன்னை முதுகுல சுமக்கிற கட்சி இன்னைக்கும் வந்துட்டு உங்களை வந்து தாங்கி தாங்கி பிடிச்சி பேசிட்டு இருக்கிறாரு thirumavalavan. அது ஒரு முறை கூட நீங்கள் மன்னிப்பு கேட்கவே இல்லையா? ஆக துணிச்சல் என்பது என்னன்னா, இதெல்லாம் வந்து வார்த்தை ஜாலம், திராவிடத்துக்கு கைவந்த கலை. எதை ஒண்ணுமே பாசிட்டிவாக மாற்றி அதில் ஒரு பாராட்டு விழா நடத்திக்கலாம். ஏதோ மக்களுக்கெல்லாம் ஒரு உடனடியாக விசாரணையை ஒத்துக்கிட்டாங்க. எத்தனை கொலைகளில் 24 லாக்அப் டெத் நடந்திருக்கு இது வரைக்கும் நீங்கள் பொறுப்புக்கு வந்து. எத்தனை விஷயத்துக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்டீங்க, எத்தனை விஷயத்துக்கு இந்த மாதிரி சிபிஐக்கு ஒப்படைச்சிருக்கீங்கன்னு முதல்ல ஒரு பட்டியலை போடுங்க. உங்கள் துணிச்சல் வந்து அப்போ தெரியும். இது மக்களை வந்து இது வந்து சிபிஐக்கு ஒப்படைச்சிருக்கீங்க, பாராட்ட வேண்டிய விஷயம். அந்த குடும்பத்துக்கு ஒரு நிவாரணத்தை கொடுத்துருக்கீங்க, பாராட்ட வேண்டிய விஷயம். நான் அது இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இதுக்காக வேண்டி உங்களை பாராட்டும் உங்கள் துணிச்சல் அப்படின்னா மற்ற இடத்துல இந்த துணிச்சல் எங்கே போச்சுன்னு ஒரு கேள்வி வருகிறது. அதை தான் நம்ம சொல்ல வரோம்.
யார் வந்து ஆட்சியில இருந்தாலுமே வந்து இந்த லாக்அப் மரணம் வந்து நடக்க தான் செய்யும், அதை வந்து யாராலையுமே தடுக்க முடியாது அப்படின்ட்டு டாக்டர் thirumavalavan வந்து பேசியிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் ஒரு காலகட்டத்தில் வந்து சொன்னார், இந்த திராவிடம், இந்த திமுக, இன்னும் கருணாநிதி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கருணாநிதியினுடைய சாம்பல் கூட சேரிக்கு எதிராகத்தான் இருக்குன்னு சொல்கிறாரு. ஆனால் இன்னைக்கு வந்துட்டு அதெல்லாம் மறந்துட்டு லாக்அப் டெத்தை நியாயப்படுத்துறாரு. அவருடைய தொடர்ச்சியான நேர்காணல்கள் வந்து இது சரியானது அல்ல, சமூகத்துக்கு இது சரியானது அல்ல அப்படின்னு அதிமுக ஆட்சி இருந்தாலும் நடக்கும், திமுக ஆட்சி இருந்தாலும் நடக்கும்னு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்துட்டு பேசக்கூடாது. இதை வராமல் தடுப்பதற்கு இந்த அரசு என்ன கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், இந்த காவல் கண்காணிப்பாளர்களை எப்படி கண்ட்ரோல் படுத்தணும். ஒரு முதலமைச்சர் தொடர்ச்சியாக தவறிக்கிட்டே இருக்கிறார். சமீபத்தில் அவங்களுடைய கொடி கம்பம் திருப்போரூரில் 60 அடி உயரத்து ஒரு கொடி கம்பம் வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க பல இடத்துல திமுக கொடி இன்னைக்கும் பறந்துகிட்டு தான் இருக்கு. நீதிமன்றத்தினுடைய உத்தரவுன்னா எந்த கட்சி கொடியும் பறக்கக்கூடாதுன்னு இருக்குது. இந்த துணிச்சலோட போய் ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி கொடியோ இல்லை திமுக கொடியோ அரசு தரப்புல போயிட்டு இடிச்சு தள்ளி தரமட்டமாக்கிட்டு கொடி கம்பத்தை சாய்ச்சிட்டு போற துணிச்சல் வேற யாருக்கும் வராது. மற்ற கட்சி செய்யணும் இல்லை.
Vck கொடி கம்பத்தை கலைச்சிட்டு அந்த பக்கத்தில் இருக்கிற 2-3 மட்டும் கலைச்சிட்டு நாங்கள் எடுத்துட்டோம் முடிச்சிட்டோம் அப்படின்னு, இது வந்து உத்தரவு தான், நீதிமன்ற உத்தரவு அப்படின்றீங்க. சரி, மற்ற நீதிமன்ற உத்தரவுகளும் இது வரைக்கும் திமுக கடைபிடிச்சிருக்குதான்னா கிடையாது. இப்படி பல கேள்வி இருக்குது இல்லை. இதெல்லாம் வந்து டாக்டர் thirumavalavan வந்து பேசணும். ஆனால் அவருக்கு கூட்டணி அப்படின்றதுக்காக வேண்டி முழுக்க முழுக்க வந்து அதை தாங்கித்தான் முடிச்சாக்கணும் அப்படின்னு இருந்தா
இதே வந்து அதிமுக ஆட்சியில நடந்திருந்தா thirumavalavan வந்து பேசாம இருந்திருப்பாங்களா? இல்ல கேள்வி கேட்காம இருந்திருப்பாங்களா?
போராட்டம் நடத்தியிருப்பார், ரோட்டுக்கு வந்து போராட்டம் நடத்தியிருப்பார். இந்த காவல்துறையினுடைய சண்டித்தனத்தை நாங்கள் கண்டிக்கிறோம், இந்த காவல்துறை அராஜகம், முதல்வர் ராஜினாமா செய்திருக்க வேண்டும் பேசியிருப்பார். அன்னைக்கு இவ்வளவு தன்மையாக வந்து அது திமுக காவல்துறையாக இருந்தாலும் அதிமுக காவல்துறையாக இருந்தாலும் இப்படித்தான் நடக்கும், நானே முதலமைச்சராக இருந்தால் கூட காவல்துறை திருத்தவே முடியாது அப்படின்னா அது எப்படி? அப்புறம் எதுக்கு முதலமைச்சர்? கன்சோல் பண்ண முடியாத ஒரு அதிகாரி யார்? கன்சோல் பண்ண முடியாத ஒரு மந்திரி எதுக்கு அந்த துறையை நீங்கள் வச்சிருக்கணும்? புரியுதுல உங்களுக்கு? பல சம்பவம் ராவணாவிலையும் பேசியிருந்தோம். காமராஜர் காலகட்டத்தில் ஒரு பெரிய கலவரம் வருது, முதுகுளத்தூர் கலவரம். நிறைய பேர் வந்து எரிச்சு கொன்னுகிட்டு இருக்கிறாங்க, கையை காலை கட்டி வைக்க பொருளை போட்டு கொளுத்திட்டு இருக்கிறாங்க. தகவல் வருது, பதறி போறாரு, என்ன நடக்குதுன்னு எஸ்பியை கூப்பிட்டு கேட்குறாரு. எதிர்த்தரப்பு வந்து ஒரு ஆளும் வர்க்கமாக இருக்குது, அது எடுத்தால் எதனா நடவடிக்கை எதனா நீங்கள் எதனா தப்பாக நினச்சிப்பீங்கன்னு. சட்டம் உனக்கு எதுக்கு யூனிஃபார்ம், நீ எதுக்கு வந்து டியூட்டியில் இருக்கிற, உனக்கு யார் சம்பளம் கொடுக்குறது? கலவரத்தை கட்டுப்படுத்த வேண்டியது நீங்கள். என்னை கேட்டுட்டு கூட என்ன பண்ணுவே தெரியாது, கன்சோல் ஆகணுன்றாரு. உடனே வந்து நடவடிக்கை எடுக்கிறாரு. எதிர்த்தரப்பு பொறுத்து 5 பேரை பிடிச்சி கையை காலை கட்டி நிற்க வச்சு சூட் பண்ணுறாரு. கலவரம் அதோட அடங்குது உங்களுக்கு. அப்போ காவல்துறையை எப்படி நீ வந்து வச்சுக்கோ, நீ வந்து உன் வீட்டு வேலைக்காரர் மாதிரி. இந்த திராவிட அரசு வந்த பிறகு என்னன்னா மாற்றி மாற்றி திமுக அதிமுக, காமராஜர் இருந்த காலகட்டத்தில் உன் டியூட்டினாவோ அதை நீ பாருந்தார். சொந்த சகோதரனுடைய மகன் ஒரு வழக்கில் மாட்டிக்கிறாரு. காவல்துறை தயங்குது, யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடு, அதுதான் நீ காவல்துறை அதை தான் செய்யணும், என் சொந்தக்காரெல்லாம் பார்க்காதன்னு. பாதிக்கப்பட்டான், சிறைச்சாலைக்கு போனான் காமராஜருடைய நெருங்கிய உறவினர். அன்னைக்கு அப்படி இருந்தது. இன்னைக்கு நீங்கள் இந்த காவல்துறையை வந்து குறை சொல்ல முடியாது. நேர்மையான பல அதிகாரிகளாக இருக்கிறாங்க. வளைஞ்சி கூழ கும்பிடு போட்டு சம்பாரிச்சுக்கலாம்னு சொல்ற சில அதிகாரிகளை மட்டும் உங்க கூட வச்சுக்கிட்டு பண்ற இதுல வர அயோக்கியத்தனம் தான் முழுக்க முழுக்க இதுல வர இந்த யோக்கியமற்றத்தனம் தான் இன்னைக்கு இப்படியான அசம்பாவிதங்கள்லாம் நடக்குது. அப்ப என்ன ஆகுதும், நம்ம இப்படி தவறு செய்கிறோம், முதலமைச்சருக்காக தவறு செய்யறப்ப இவனுக்குன்னு ஒரு தவறு செய்துக்குவான்ல. அப்ப நீங்க ரெண்டுமே கேட்டுக்க முடியாது, உங்ககிட்ட நேர்மை இல்லையே. ஏன்னா உங்களுக்காக பல தவறை செய்துட்டான். இப்போ எதாச்சும் ஒரு தவறு நடந்து போச்சு, நீங்க காப்பாற்றி தானே ஆகணும். அப்ப நேர்மை இல்லை, உங்ககிட்டயும் நேர்மை இல்லை, கீழே காவலர்கிட்டையும் நேர்மையாக இருக்க விடுறதில்லை. நேர்மையான அதிகாரிகளாக வரணும் தான் அவங்க யூனிஃபார்ம் சர்வீஸ் போடுறாங்க. நிறைய பேரை நீங்கள் போய் கேட்டு பாருங்க, எதுக்கு நீங்கள் வரீங்க அப்படின்னாக்கா, சர்வீஸ் பண்ணணும், நான் பப்ளிக் சர்வீஸ் பண்ணணும், மக்களுக்காக நான் சர்வீஸ் பண்ணணும், ரவுடிஸ் இருக்கக்கூடாது, போதைப் பொருள் இருக்கக்கூடாது, அந்த கனவோட தான் நான் வந்துடுறேன். நிறைய ஐபிஎஸ் ஆஃபீஸர் சொல்லுவாங்க.
ஆனால் வந்த அந்த ஆட்களை வந்து தவறு செய்ய வச்சு அவங்கள தூண்டி ஆசை காட்டி ஊழலுக்குள்ள அவங்க சிக்க வச்சுட்டு தன்னுடைய கைப்பாவியாக வச்சுக்கிட்டு சொல்றதெல்லாம் செய்யக்கூடிய மாதிரி செய்யற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு தான் இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு இப்படி வந்து போயிருக்கு. இதெல்லாம் தோழருக்கு தெரியும், thirumavalavan தோழருக்கு தெரியும். அவர் போக்கு இப்போதைக்கு வேற வழியில திமுகவை ஆதரிச்சே தான் ஆகணும் அப்படின்ற நிலைப்பாட்டில் இருக்கிறாரு. அவரை போல ஒரு கூட்டணி கட்சியில இருக்கிறவர் தான் இன்னைக்கு வந்து கம்யூனிஸ்ட் கட்சி சண்முகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் மிக மிக திறமையாக இந்த விஷயத்தை கையாளுறாரு. காவல்துறையை கடுமையாக கண்டிக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் கம்யூனிஸ்டுகள் இது விஷயமா ரோட்டுக்கு வந்து குரல் எழுப்புறாங்க. ஆனால் நீங்கள் கூட்டணி கட்சி ஒன்றும் முதுகுல தாங்கி பிடிச்சிட்டு நியாயப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. கம்யூனிஸ்டுக்கு ஒரு பகுதியில் இப்போ கிட்டத்தட்ட வீழ்ச்சிக்கிட்டாங்க கம்யூனிஸ்ட். மக்கள் அவங்கள வந்து ஏற்க தொடங்குவாங்க. உங்களை மக்கள் இந்த தேர்தலை என்ன செய்ய போறாங்கன்றதை நீங்களே பாருங்க.
ajithkumar மரணத்துல வந்து அம்புக்களை மட்டும்தான் வந்து சிறைச்சாலையில தூக்கி போட்டிருக்கேங்க, அம்புக்களை யார் எரிஞ்சாங்களோ அவங்களாம் எங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ramadoss வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது அம்புகள் மட்டும்தான் சிக்கி இருக்குது, 5 பேரை பிடிச்சி சிறையில போட்டுருக்குங்க. எய்தவர்கள் யார், எங்கே, அதான் அவர் கேட்கக்கூடிய கேள்வி. சரியான ஒரு கேள்வியை வந்து களத்துக்கு வந்தார், கேள்வியோட களத்துக்கு வந்துட்டார் மருத்துவர். பொதுவாக இந்த மாதிரி சமூக அவலங்கள் வரும்போதெல்லாம் மருத்துவர் ramadoss களத்துக்கு வந்து மிக சரியான ஒரு அழுத்தமான ஒரு கேள்விகளுக்கு அரசுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்கக்கூடியவர் தான் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ஐயா ramadoss அவர்கள். பல சமூக பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து துணிச்சலாக களத்துக்கு வந்து குரல் கொடுத்துருக்கிறாரு. இப்போ இதில் தான் வந்து கேட்குறாரு, எல்லாரும் பேசுற மாதிரி பேசாம அம்பை பிடிச்சி நீ ஜெயிலுக்குள்ள போட்ட 5 பேர் காவலர், அது அம்பு தான், எய்தவன் இருக்கிறான்ல குறி வச்சு அடிச்சவன், அம்பு மட்டும் மேலே வந்து தச்சு, ஏன்னா இத்தை பிடிச்சி ஒடிச்சு போடுறதை விட அவனை பிடிச்சி உடச்சி போடணும். அப்போ இந்த எய்தவர்கள் யாருன்னா தான் ஏற்கனவே தொடக்கத்திலே பேசணும்ல அந்த அதிகாரிகள். இப்போ அந்த அதிகாரிகளை வந்து பிடிச்சி நீ பனிஷ்மெண்ட் கொடுக்காத வரைக்கும், இப்போ நேற்று முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ சில அதிகாரிகள் வந்து கீழ் மட்டத்தில் இருக்கக்கூடிய டிஎஸ்பி, ஏஎஸ்பி, இன்னும் இன்ஸ்பெக்டரு, உதவி ஆய்வாளர், காவலர்கள் எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய ஆடியோ செய்து அக்யூஸ்டு இந்த பொதுவாக பிடிக்கிறவங்களை வந்து அக்யூஸ்டை 7 மணிக்கு மேலே காவல் நிலையத்தில் வச்சுக்காதீங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்களா, இப்போ சம்மந்தமே இல்லாமல் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த ஒரு 5 பேர் சிறைக்கு போயிருக்காங்க, அதனால் பொழுதோட வந்து நீங்கள் ரிமாண்ட் பண்ணுங்கள், விசாரிக்கிறது வந்து இப்படி பண்ணுங்கள், இப்போ வந்து ஸ்பெஷல் டீமெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வந்துகிட்டு இருக்குது. அப்போ இந்த ஒரு விழிப்புணர்வு, இந்த ஒரு தாக்கம் வந்து முன்கூட்டியே இருந்திருக்கணுமா இல்லையா? இப்போ இவ்வளவும் பிரச்சாரம் பண்ணக்கூடிய இந்த அதிகாரிகள் வந்து அதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், நான் விசாரித்து என்ன சரியோ அதை தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவங்களுக்காக வரவங்களுக்கு பேசுறதுக்கு தான் காவல் நிலையம். இப்போ வந்து காவல் நிலையத்துக்கு இந்த மாதிரி சம்பவம் நடக்கிறப்பெல்லாம் காவலர்கள் வரக்கூடிய ஏழை எளிய மக்களை மரியாதையாக நடத்த வேண்டும், அவர்கள் கொடுக்கக்கூடிய மனுக்களை வாங்கிட்டு என்ன விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கணும், பக்குவமாக நடந்துக்கணும், நல்லபடியாக பேசணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
அம்பேத்கர்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்கிறார், சட்டம் படித்தவர். அவர் ஏதோ ஒரு விதத்தில் விபத்து மாதிரி போய் காவல் ஆய்வாளராக சேர்ந்து இன்ஸ்பெக்டராக இருக்கிறாரு. அவருடைய பதிவெல்லாம் நிறைய சமூக வலைத்தளத்தெல்லாம் இருக்கிறாங்க. அவர் நிறைய காவல் நிலையத்துலாம் போனீங்கன்னா அது முதல்ல ஒரு இருண்ட இடமாலாம் இருக்கக்கூடாது, மக்கள் வந்து அச்சமில்லாத போகக்கூடிய அளவுக்கு அந்த இடத்துல பார்க் மாதிரி செய்து வைப்பார். அந்த இடம் வந்து வரக்கூடியவங்களை உட்காந்து விசாரித்து அவங்ககிட்ட என்னன்னு கேட்கறதுக்குன்னே ரெண்டு காவலர்களை வச்சுருப்பாங்க. இப்படி போகிற இடம்லாம் மாற்றுறதெல்லாம் அவரை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நல்லது எதுவும் செய்திடக்கூடாது, சொல்லிடக்கூடாது இல்லை. அப்போ இந்த மாதிரியான மாற்றத்தை விரும்பக்கூடிய நிறைய காவலர்கள் சர்வீஸ்க்கு வராங்க. ஆனால் நீங்கள் நம்ம ஏற்கனவே பேசிட்டோம், தவறு செய்ய தூண்ட வச்சு அவர்களை கரெக்டடாக்கி அவங்கள பக்கத்தில் வச்சுக்கிட்டு செய்யும்போது தான் உனக்கு எல்லாமே அத்துமீறி நடக்கிறது. அப்போ இந்த ramadoss ஐயா கேட்குற கேள்வி என்னன்னா, இந்த மாதிரி அம்புகள் எய்தவர்கள் இருக்கிறாங்கள, உச்ச அதிகாரிகள்னு சொல்லக்கூடிய இவங்களை நீ தண்டிச்சாதான் இதுக்கு ஒரு தீர்வு வருன்றார். இப்போ அவர் அடுத்த கட்ட போராட்டமாக அதை தான் அறிவிக்க போறாரு. இப்போதான் தலைவலி அரசுக்கு தொடங்க போகுது. எல்லாருமே ஜால்ரா அடிக்கிறவங்களா கூட வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஜால்ரா இல்லாதவர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து போராட ஆரம்பிக்கும் போது தான் தலைவலி வரும். இந்த அதிகாரிகளை கைது செய்யும் வரை இந்த பிரச்சனை இதுக்கு முடிவு வராது. நீங்கள் போய் பாதிக்கப்பட்டவனுக்கு பணம் கொடுக்கலாம். அடுத்தது 50 லட்ச ரூபா பேரம் பேசியிருக்கிறாங்க. 50 லட்ச ரூபா கொடுக்க போகிறாங்களா இல்லையான்னு தெரியல. அரசு தரப்பில் அறிவித்து ஒரு தொகையை கொடுத்துருக்குறாங்க. மந்திரி போய் ஒரு தொகையை கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. இதெல்லாம் யார் அப்பன் விட்டு காசுல கொடுக்குற பணம்? இதுதான் நம்ம கேட்குற கேள்வி. நீங்கள் வரி கட்டியிருக்கீங்க, நான் கட்டியிருக்கிறேன், இவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க வரி கட்டியிருக்காங்க, எல்லாரும் உழைச்சி கட்டுற அந்த வரி பணத்தில் நடந்த ஒரு தவறுக்கு மக்களோட வரி பணத்தை எடுத்து நீ எப்படி அனாவசியமாக தூக்கி ஒருத்தன்ட்டு 50 லட்சத்தை ஒருத்தன் எப்படி ஒருத்தன்ட்டு அனாவசியமாக தூக்கி கொடுக்கணும்? ஏன் அந்த தேவை? யார் யார் அப்பம் முட்டு காசு அப்படின்னு கேள்வி இருக்குதா இல்லையா? அப்போ நீங்கள் இதுக்கு என்ன பண்ணணும்? சம்மந்தப்பட்ட அந்த டிபார்ட்மெண்ட்டில் தவறு செய்தாங்கல்ல, தவறு செய்ததுக்கு உத்தரவு போட்டாங்கல்ல, எஸ்பி டிஎஸ்பி, அந்த எஸ்பிக்கு மேலே ஒரு செக்ரட்டரி சொன்னார்ல, இவர்களிடம் இந்த பணத்தை நீங்கள் பறிமுதல் செய்து அந்த பாதிக்கப்பட்டவனுக்கு கொடுக்கணும். புரியுதுல உனக்கு?
புரியுது புரியுது.
அரசு கஜானாலேருந்து எடுக்கக்கூடாது. அப்பதான் காவலர்களுக்கு இனி வரும் காலத்தில் நம்ம தவறு செய்யக்கூடாதுன்ற பயம் வரும். அவங்க எடுங்க, ரிட்டையர்மெண்ட் ஆகிற பணத்துலேருந்து எடுங்க, சஸ்பெண்ட் பண்ணு, ரிட்டையர்மெண்ட் கொடுத்து அன்ஃபிட், நீ இந்த மாதிரி வேலைக்கே மக்களோடு நீ சர்வீஸ் பண்ணுறதுக்கு லாய்கள்னு சொல்லிட்டு சர்வீஸ் ரிமூவ் பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுங்க, பணத்தை பிடிங்க, பணத்தை எடுத்து பாதிக்கப்பட்டவனு கொடுங்க. ஒரு முறை அந்த மாதிரி செய்யுங்க. நீங்கள் ஒரே ஒரு முறை நீங்கள் அந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா அப்புறம் அந்த மாதிரி வருமா? நான் ஏன் நீ சொல்கிறதெல்லாம் செய்யணும்? சட்டத்துக்கு உட்பட்டு நான் விசாரிக்கிறேன், அவ்வளோதான். கோர்ட்டில் பார்க்கலாம், விசாரணையில் வந்து நீ ப்ரூவ் பண்ணணும், அவ்வளோதான் விஷயம் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்கல்ல. நிறைய வழக்கில் அந்த மாதிரி நடந்திருக்கு. கோடி கணக்கில் மோசடி செய்துட்டு மாட்டியவர்கள்லாம் நேராக போவாங்க, கைதாவாங்க, மக்கள் கதறிக்கிட்டு இருப்பாங்க, என் பணம்லாம் என்னாச்சுன்னு. அவர் போயிட்டு ஒரு வாரத்தில் ரிமாண்டு கோர்ட்டில் இருந்துட்டு பெயில் வாங்கிட்டு வெளியே வந்துடுவார். கோர்ட்டில் பார்த்துக்கலாம். அது வருஷ கணக்கில் விசாரணை இழுத்துக்கிட்டே இருக்கும். குற்றம் பெருகுவதற்கு காரணமே இதுதான் முதல்ல. அப்போ இந்த போக்கெல்லாம் மாற்றணும். காரணம் வந்து அதிகாரிகள் உடந்த சில வழக்குகள் அப்படி நடக்குது. சில வழக்கில் ஏழைப்பாழை திருடிட்ட மட்டும் கொண்டு வந்து கட்டி போட்டு வச்சு அடிக்கிறது, உதைக்கிறது, சித்திரவதை பண்ணுறதுன்னு நினைக்கிறீங்க. அந்த மாதிரி பெரும் பெரும் வழக்கில் செஞ்சுருக்கீங்களா? ஒயிட் காலர் அக்யூஸ்டுன்னு சொல்லுவாங்க, புரியுதுல? வெண்காலர் குற்றவாளிகள்னு சொல்லுவாங்க. பெரிய கோடி கணக்கில் மோசடி பண்ணிட்டு அவரை நீங்கள் விசாரிச்சுனாக்கா இந்த மாதிரி இவனை போய் தூக்கிட்டு வந்தாங்களே ஸ்பெஷல் டீம், அப்படிலாம் போய் தூக்கிட்டு வர முடியாது. ஐயாவுக்கு சம்மன் அனுப்பணும்.
ம்.
ஐயா அவர் விருப்பப்பட்ட நேரத்தில் வக்கீலோட வருவார். அவர்கிட்ட கேள்விகளை நீங்கள் கொடுத்து இப்படியெல்லாம் செய்திருக்கீங்களா ஐயான்னு அவர்கிட்ட கேட்கணும். அவர் வந்து இப்படியெல்லாம் எனக்கு தெரியாது, இதெல்லாம் தெரியாது எனக்கு, இதை நான் மறுக்கிறேன்னு ஐயா எழுதி கொடுப்பாரு. இப்படி மல்லு கட்டி நீங்கள் அவரை வந்து அப்புறமா கைது பண்ணுறதுக்கு வாரண்ட் வாங்கணும், ரிமாண்ட் பண்ணணும்.
அப்ப ஏன் ஏழைகளுக்கு மட்டும்?
சட்டம் வந்து எல்லாருக்கும் ஒன்று அப்படின்னு தான் சொல்லுது. ஆனால் இங்கே நடைமுறையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அதிகார வர்க்கம் உட்காந்துக்கிட்டு ஏழைக்கு ஒரு சலுகையும் பணக்காரருக்கு ஒரு சலுகையும் காட்டக்கூடிய போக்கு இங்கே நீடிக்குது இல்லை. இதுதான் இவ்வளவு குற்றங்கள் பெறுவதற்கான காரணம். இதுதான் இப்போ அந்த இடத்துல மருத்துவர் ramadoss வைக்கக்கூடிய ஒரு முறை இவர்களை தண்டித்து இந்த பணத்தை இவர்கள்ட்ட வசூல் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ஒரு பாடமாக இருக்கும். அப்புறம் யாருமே இந்த மாதிரியான விஷயங்கள் துணிச்சலாக செய்யறதுக்கு வர மாட்டாங்க. பிடிச்சிட்டா என் மேலே அக்யூஸ்ட்டை பிடிச்சிருக்கிறேன், கோர்ட்டில் ரிமாண்ட் பண்ணுறேன், இன்வெஸ்டிகேஷனில் பொருளை கண்டுபிடிச்சி கொடுக்கறதுக்கு வழியை செய்கிறேன், அவ்வளோதான் விஷயம். இப்போ சித்திரவதை பண்ணாத விசாரித்து வாங்குற அளவுக்குலாம் நிறைய வந்துச்சு. உலக நாடுகளில் எவ்வளோ விசாரணை முறைகள்லாம் வந்துச்சு. நீங்கள் மட்டும் ஒன்று இப்படியே உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் பல விஷயம் இதுக்குள்ளே இருக்குது. ஒட்டு மொத்தத்துக்கு மையம் வந்து துறை அமைச்சர் ஐயா Stalin அவர்கள் இதை ஒரு சீர்திருத்தமாக கொண்டு வரணும். இது வந்து யூனிஃபார்ம் சர்வீஸை மக்களுக்கான ஒரு சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒரு இதுவாக நீங்கள் மாற்றணும். காவல் நிலையம்னாவே ஏதோ பெரிய இந்த கும்பல் உட்காந்துக்கிட்டு ஒரு பெரிய வன்முறையாக மக்களை பார்த்துட்டு இருக்கிற கும்பல் அப்படின்ற மாதிரிலாம் பார்க்காத அளவுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். அதான் உங்களுடைய ஆளுமை. அதை தான் அவர் வந்து சொல்ல வர்றாரு. நீ ஒரு முறை அவர்கள் மேலே நடவடிக்கை, டாக்டர் ramadoss சொன்ன மாதிரி எய்தவர்கள் இருக்கிறாங்களா அவங்கள பிடிச்சி பட்டியலில் கொண்டு வந்து குற்றவாளியை கொண்டு வந்து சேர்த்து இவர்களுடைய பணத்தை எடுத்து தான் நீ பாதிக்கப்பட்டவனுக்கு கொடுக்கணும். மக்களோட வரி பணத்தில் அரசுலேருந்து நீ எடுத்து கொடுக்கக்கூடாது. இதை வன்மையாக கண்டிக்கக்கூடியதாக இருக்கும்.
சேலத்துல வந்து மணல் கடத்தல் வந்து நடந்திருக்கு. அதை வந்து நியூஸ் சேனல்ல இருந்து கவரேஜ் பண்ண போன டீமை வந்து மிரட்டி கேமராவெல்லாம் உடைச்சிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வழக்கமாக இப்போ நடக்கிறது தான் இவங்க ஆட்சியில். இது பொற்கால ஆட்சி இல்லை, இது இந்த விடியல் ஆட்சி இல்லை. விடியல் ஆட்சியில் இப்படிலாம் நடக்கும். எனக்கு தெரிஞ்சு இது பல முறை நடந்திருக்கு. இதுக்கு முன்பாக இதே போல் ஒரு பத்திரிகையாளர் அந்த பக்கத்தில் தான் நினைக்கிறேன், கொடூரமாக ரவுடி கும்பலால் கூலி படைகளால் கொடூரமாக வெட்டி கொலை மட்டும் நடக்க, உயிர் போகலை, கொண்டு போய் கோயம்புத்தூர் மருத்துவமனையில் வச்சுட்டு மிக பெரும் போராட்டத்துக்கு பிறகு காப்பாற்றப்பட்டிருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல சட்டவிரோதமான சில செயல்கள்லாம் நடக்கிறது தொடர்ச்சியாக செய்தி போட்டுக்கிட்டு இருந்த ஒரு காரணத்துக்காக. இன்னும் சில பகுதிகளில் இந்த மாதிரி மணல் கடத்தல், அப்புறம் கல்குவாரிகளுக்கு சட்டவிரோதமாக நடக்கிற இடத்துல இப்படிலாம் வந்து நிறைய எடுத்திருக்குது. அவங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால் சமூக சேவகர்கள்னு சொல்லக்கூடிய அதிமுக சார்ந்த ஒருத்தர் எங்கள் பகுதியில் சட்டவிரோத மணல் குவாரி கடத்த நடந்துக்கிட்டே இருக்குது, பர்மிஷனே கிடையாது, ஆனால் கோடி கோடியாக சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு கலெக்டருக்கு மனு கொடுக்குறாங்க, எஸ்பிக்கு மனு கொடுக்குறாங்க, கனிம வளத்துறைக்கு மனு கொடுக்குறாங்க.
மிரட்டல் வருது, எனக்கு மிரட்டல் வருதுன்றதுக்கும் மனு கொடுக்குறாங்க.
இவ்வளவு மனு கொடுத்தும் ஒண்ணுமே.
இவ்வளவுக்கு பிறகு ஒன்றுமே இல்லை. இவ்வளவுக்கு பிறகும் கூட வந்து அவர் வந்து நடு ரோட்டில் லாரி ஏற்றி கொல்லப்படுறார். அதே போல் வந்துட்டு வகுப்பு போடிய இடம் வந்து ஆக்கிரமிக்கப்படுது. இது வந்து ஒரு குறிப்பிட்ட கும்பல் கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்குது, அந்த இடத்த சட்டவிரோதமாக கவரேஜ் பண்ணுறது இருக்குது விடாத ஒருத்தர் போராடுறாரு, மனு கொடுக்குறாரு, கலெக்டர்கிட்ட, எஸ்பி கிட்ட கொடுக்குறாரு, சம்மந்தப்பட்ட துறைகள் எல்லாருக்கும் கொடுக்குறாரு. இத்தனைக்கும் அவர் ஒரு முன்னாள் காவல் அதிகாரி, என் உயிருக்கு இவர்களால் ஆபத்து இருக்குதுன்னு ஒரு வீடியோவும் போடுறாரு. இவ்வளவுக்கு பிறகும் கூட அவர் படுகொலை செய்யப்படுறாரு. அப்படி போயிட்டு இருக்குங்க பொற்கால ஆட்சி, விடியல் ஆட்சி. ஆனால் இந்த கும்பல் வந்து இருக்குல்ல, ஒரு கும்பல் உட்காந்துட்டு அவர்களுக்காக பேசக்கூடிய கும்பல் வந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப இது வந்து பெரிய அமைதி பூங்கா மாதிரி இருக்கிற மாதிரி, எதற்கெடுத்தாலும் ஊப்பியை பாருங்க, உத்தரப்பிரதேச இந்துத்துவா தான் சொல்றீங்க, அது வந்து சனாதனத்துக்கான மாநிலம்னு சொல்றீங்க, அப்புறம் அதோட நீங்க ஏன் உங்களை ஒப்பிட்டுக்கிறீங்க? நான் ஒரு தப்பான ஆள், ஆனால் உதாரணத்தை வந்து தப்பான ஆளை நீங்கள் ஒன்று காட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்களும் தப்பான ஆளுன்னு ஒத்துக்கிறீங்களா? இந்த கேள்வி வருது இல்லை. ஆக தொடர்ச்சியாக பத்திரிகையாளர்களுக்கு, சமூக சேவர்களுக்கு, சமூக ஆர்வலர்களுக்கு இது ஒரு பாதுகாப்பு இல்லாத அரசாக இருந்து கொண்டிருக்கிறதுன்றது தான் இதன் மூலமாக நான் சொல்கிறேன். நான்.
நன்றி சார். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.